எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்ப்போமா? இதுவரை விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடமான மீனத்தில் இருந்த ராகு பகவான் 4ஆம் இடமான கும்பத்திற்கு வருகிறார். அதே சமயம் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான கன்னியில் இருந்த கேது பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான சிம்மத்திற்குள் வருகிறார். இந்த நிலை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வரைக்கும் இருந்த பணப்பற்றாக்குறை, அவதிப்பட்ட நிலை, இது எல்லாமே மாறிடும். பணம், சுபகாரியம் என உங்கள் வீடு, குடும்பம் சந்தோஷத்தால் நிறையும். மன தைரியம் மிகுதியாகும். அதே நேரத்தில் பேசும்போது கொஞ்சம் கனிவுடன் நடந்து பேசுங்க, சரிங்களா? கனிவுடன் நயந்து பேசுங்க. தேவையற்ற பேச்சு, குதர்க்கமான பேச்சு இப்படி பேசுனீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நீங்கள் இழந்து விடுவீர்கள். அதனால் கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி பேசுகிற பேச்சுலையும் நம்ம பேசுகிறது ப்ளஸ்ஸா மைனஸா, இதனால் ஒரு பக்க விளைவுகள் வருமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கவனமாக யோசிச்சே பேசுங்க. மூச்சு விடுறதுல ஏதாவது உங்களுக்கு சிரமங்கள் இருந்துச்சுன்னா கட்டாயம் அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. பெரிய பெரிய நிலங்கள், புது புது வண்டி வாகனம் வாங்கும் நேரம் இது. நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. தாயின் உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை தேவை. அதே சமயத்தில் தாய் வழி உறவுகளுடன் கொஞ்சம் அனுசரித்து போகிறதும் உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து போவதுமே உங்களுக்கு நன்மை தரும். தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட எல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க. பிரச்சனை வந்தானாலும் கொஞ்சம் சரி சரின்னு கண்டுக்காமல் போயிட்டே இருங்க. கடன் இருந்துச்சுன்னா தீர்ந்துரும். மார்பு சம்பந்தமான பிரச்சனை, வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருந்ததுனாலும் கொஞ்சம் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஹெல்த்தை சரி பண்ணிக்க அதில் வந்து கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணாதீங்க. அதுக்கு முதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தாய் வழி சொத்து, பூர்வீக சொத்து கை வந்து சேரும். குழந்தை வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் வாழ்வில் நல்ல உயர்வும் ஏற்படும். குலதெய்வ பிரார்த்தனை இருந்ததுன்னா அதை நிறைவேற்றுங்க. தேவையில்லாத வம்பு வழக்கிற்கு போகக்கூடாது. நம்ம கொஞ்சம் அனுசரித்து போயிட்டோம்னா ஓரளவுக்கு மேக்சிமம் எதிரிகள் இல்லாத நிலை நமக்கு ஏற்படும்.
பூர்வீக சொத்தை புதுப்பிக்கணும்னா அதை புதுப்பிச்சுக்கலாம், அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் மாற்றி அமைச்சுக்கலாம். தொழில் செய்கிற இடம், வியாபாரம் செய்கிற இடம், இவங்க இங்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனம் தேவை. தொழிலில் மாற்றம் ஏற்படலாம், அல்லது தொழில் செய்யவும் இடத்தை கூட நீங்கள் மாற்றிட்டு வேற இடத்துக்கு போகலாம். திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு, பொன் பொருள் சேர்க்கை, புதையல் யோகம், கீழே இருந்து எதையாவது கண்டெடுக்கிறது, லாட்ரி போன்றவற்றில் திடீர் உயர்ந்த நிலை உங்களுக்கு ஏற்படும். தாய் தந்தை, மாமியார் இவர்களுடைய உடல் நலனில் கவனம் தேவை. வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உண்டு. மூத்த சகோதர சகோதரி அவர்களுடைய அறிவுரை, தந்தையின் அறிவுரை இவற்றை கொஞ்சம் ஏற்றுக்கொண்டு நடங்க. அது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தான் முடியும். கால்கள், இடுப்பு, ஸ்பைனல் கார்டு தொந்தரவு கொடுக்கக்கூடும். அதனால் கொஞ்சம் ட்ராவலிங்லேயும் கொஞ்சம் பார்த்து போங்க. இப்போ நம்ம வண்டியில் போகிறோம் வைக்கிறோம்னால நிறையா ஸ்பீட் பிரேக்கர் இருக்குது. அதில் டங்குன்னு வண்டியை விட்டோம்னா நம்மளோட ஸ்பைனல் போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் நிதானத்துடன் பயணம் செய்யுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்தனத்தை விட்டுட்டு கவனத்துடன் நீங்கள் படித்தீங்கன்னா தான் சிறந்த மதிப்பெண் பெறுவீர்கள். தோட்டக்கலைத்துறை, விவசாயம் சார்ந்த கல்வி, அதற்கு ஏற்ற புது புது கண்டுபிடிப்புகள் இவற்றின் மூலம் உயர்வையும் சந்தோஷத்தையும் நீங்கள் அடைவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. காலி மனைகளில் விலை நல்லா உயரும். இடம் வாங்கி போட்டு அதை நீங்கள் ரியல் எஸ்டேட்டாக பார்க்குறீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ஏற்கனவே கொஞ்சம் விலைக்கு வாங்கின மனைகள் கூட இன்றைக்கி நல்ல விலைக்கு போய் உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய காலம். சொத்து சேர்க்கையும் நல்லா நிறையாவே ஏற்படும். பழைய சொத்தை கொடுத்துட்டு நல்லா காற்றோட்டமான இடத்துல சொத்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். நிலம் வாங்கும்போது பத்திரத்தை நல்லா சரி பார்த்துட்டு வாங்குங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்குறீங்கன்னாலும் கவனமுடன் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குதா, சரியா இருக்கா, அதுக்குண்டானது எல்லாம் நம்ம கைக்கு வந்துருச்சா அப்படிங்கிறதையும் வாங்கி பார்த்துட்டு வாங்குங்க. குலதெய்வம் உங்களுக்கு நாகம் தொடர்புடையதா இருக்குது அப்படிங்கிறதுனா அதற்கு பிரீதி செய்யும் விதமாக, அதாவது அதை சந்தோஷப்படுத்தும் விதமாக இனிப்பு, அதாவது உளுந்தில் செய்யக்கூடிய இனிப்பு மற்றும் மஞ்சள், குங்குமம், அரளி மலர் இதை போட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், வாய்ப்பாட்டு கலைஞர்கள் வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு பெறுவர்.
அதாவது மேடை பேச்சாளர்களாக இருக்கலாம் அல்லது மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறவங்களாக இருக்கலாம். நீங்கள் எல்லாருமே வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் தொழில், விவசாயம், விளைநிலங்கள், பில்டிங் கட்டி விற்பவர்கள், வண்டி வாகனம் விற்பனையாளர்கள், பழைய சொத்தை புதுப்பித்து விற்பவர், செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கி விற்பவர், இவர்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல உயர்வான காலம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதே போல் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் இந்த வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், போட்டி தேர்வுகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடியவங்க, நீச தொழில், அதாவது என்ன சொல்கிறது, மீன் வியாபாரம், கறிக்கடை, இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸ் இந்த மாதிரிலாம் விற்கிறாங்கல்ல, இதெல்லாம் கொஞ்சம் நீச தொழில், அந்த ரிலேட்டடில் போகும். இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள், வட்டி தொழில், போலீஸ், இராணுவம், டாக்டர்ஸ், மனோதத்துவ நிபுணர், அப்புறம் ஐடி துறையில் இருக்கிறவங்க, விஜிலன்ஸில் இருக்கிறவங்க, இந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும். அதில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் நல்ல ஒரு பொருள் வரவும் இருக்கும். ஆன்மீகத்துறை, ஆன்மீகவாதிகள், கோவில்கள், குருமார்கள், சித்தர் பீடங்கள் இவை எல்லாமே உயர்வு பெறக்கூடிய காலமாக இது இருக்கும். தியானம், யோகா, மூச்சு பயிற்சி போன்றவற்றை கொஞ்சம் முக்கியம் பெறக்கூடிய நிலையை அடையும். மக்கள் எல்லாருமே கொஞ்சம் இதை நோக்கி கொஞ்சம் டைவர்ட் ஆகி போவாங்க. நிறைய யோகா சென்டர்ஸ் வரலாம், அல்லது யோகா சென்டர் நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கும். அதில் ஒரு நல்ல வருமானம் கிடைக்கும். ஹெல்த்தும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி மற்றவர்களுடைய ஹெல்த்தையும் நம்ம சைடு எஃபெக்ட் இல்லாமல் நம்ம அவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறோம்னா அதுவும் ஒரு பெரிய ப்ளஸ் தானே. அந்த துறைகளும் ஒரு நல்ல உயர்வான நிலையை அடையக்கூடிய காலம் இது. கோவிலை வந்து புதுப்பிச்சு கட்டுறது, அல்லது ஏதாவது மாடிஃபை பண்ணுறது, அல்லது நல்லா அதுக்கு உண்டான பெயிண்டிங் ஒர்க்கு, இந்த மாதிரி என்னென்ன ஒர்க் இருக்குதோ அதெல்லாம் செய்யணும்னா தாராளமாக செய்யலாம். அதே சமயத்துக்கு கும்பாபிஷேகங்கள் நிறையா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் உண்டு. அதே மாதிரி மடாலயங்களும் இந்த காலகட்டத்தில் நல்ல உயர்வு பெறும். மடாதிபதிகள் இப்போ இருக்கிறவங்களை விட முந்தைய மடாதிபதிகள் இருந்த இடங்கள், மடாலயங்கள், இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே முக்கியத்துவம் பெறும். அங்கே போய் தியானம் பண்ணுறது, அப்போ அவங்களுடைய பவர் நம்மளுக்கு கிடைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஒரு சித்தர்களினுடைய ஜீவ சமாதிக்கு போகிறது, அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆன்ம பலம், ஒரு வாழ்க்கையில் ஒரு தெளிவு, வெளிச்சம், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம் இது. அதனால் அந்த இடங்கள்லாம் முன்னாடி கொஞ்சம் யாரும் கண்டுக்காமல் இருந்தாங்கன்னா கூட இன்னைக்கு எல்லாமே அதை நல்லா சுத்தம் பண்ணி புனரமைத்து பூஜை புனஸ்காரம், அப்புறம் நல்லா தியான சென்டர் மாதிரி அதுக்கு உண்டான பிளேஸ், அதுக்கு உண்டான அமைதி, நல்ல மலர்கள், மரம் நிறைந்த இடங்களாக சோலைகளாக மாற்றி அமைந்து அங்கே போகிறதுனால நமக்கும் ஒரு நல்ல தெளிவும் மன அமைதியும் கிடைக்கக்கூடிய நிலையாகவே இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இங்கே இருக்கிறது போக வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்களும் நல்ல தழைத்து ஓங்கக்கூடிய காலமாக இது இருக்கும். வைத்தீஸ்வரன் கோயில் போய் கொஞ்சம் செல்வ முத்துக்குமரனை வழிபடுங்க. வைத்தீஸ்வரன் கோயில்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஏடு பார்க்கறதுக்கு பிரசித்தம்ங்கிறது தெரியும். இதை தாண்டின்னு சொன்னோம்னா வைத்தியநாத சுவாமி நம்ம உடம்புல இருக்கிற என்ன நோயாக இருந்தாலும் தீர்த்து வைக்கக்கூடிய திறன் உடையவர். அதனால் அங்கே போய் அவரையும் போய் வணங்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய செல்வ முத்துக்குமரனை வணங்கிட்டு வாங்க. அப்படிங்கிறப்போ உங்களுடைய நோய் நொடிகள் நீங்கும். பிள்ளைகளுக்கு நீங்கள் ஏதாவது நல்லது நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் நல்ல சகல செல்வங்களும் உங்கள் மனசுக்கு பிடிச்சது மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கும் புத்திரபாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த மிகச்சிறந்த செல்வ முத்துக்குமரன் ஆவார். அங்கே கொடுக்கக்கூடிய அந்த கயிறு இது கொடுப்பாங்க, கையில் கட்டிக்கலாம். அது கட்டிக்கிறப்பவும் நம்மளுக்கு ஒரு செக்யூரிட்டி, என்ன சொல்றது, ஒரு துஷ்ட சக்திகளோ நம்மளை பார்த்து கரிச்சு கொட்டுறவங்களோ இது கூட இல்லாமல் நம்மளை நம்மளே தற்காத்து கொள்ளக்கூடிய திறனை தரக்கூடியது அங்கே வந்து வழிபட்டு தரக்கூடிய அந்த கயிறு. அதை வாங்கி நீங்கள் கையில் கட்டிக்கலாம். அதுவும் உங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். திருக்கடவூரில் உள்ள காலசம்ஹார மூர்த்தியை வணங்கிட்டு வாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய கள்ளப்பிள்ளையார் அப்படிங்கிற விநாயகரையும் நீங்கள் வணங்குங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோவில் அல்லது பத்ரகாளியம்மன் கோயில், வனப்பேச்சியம்மன் கோயில், பேச்சியம்மன் கோவில், இந்த மாதிரி கோவில்கள் இருந்துச்சுன்னா அங்கேயும் போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சி 1.5 வருஷங்களுக்கு உங்களுக்கு எல்லா வளங்களையும் தரும். ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம், அதே சமயத்துக்கு பேச்சிலையும் கொஞ்சம் கவனம். சரியா?